அவதார் அஸ்ட்ரோ டிவி, சிறந்த வாழ்க்கையை பெறுவதற்கான பாதை.
உலகெங்கிலும் உள்ள அவதார் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்கள். இன்று ஒரு தகவலாக நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, கல்வியில் கவனம் போகாத குழந்தைங்க, படிப்பு மனசில் நிற்காத குழந்தைங்க, இதை பற்றி நிறைய பேர் பேரண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க. நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க, நல்லா மார்க் வாங்கினாங்க, திடீர்னு அவங்களுக்கு மார்க்கு குறையுது, அவங்க படிப்பில் அவங்களுக்கு கவனம் போகலை, புக் எடுத்தாவே எரிச்சல் வருது, தூக்கம் வருது, இந்த மாதிரிலாம் குழந்தைங்க சொல்கிறாங்க. இவங்களுக்கு அவங்க நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சி ஒரு சில டிப்ஸை வந்து நம்ம கொடுக்கலாம். இதுக்கு என்னென்னா, முதல்ல என்ன கிரக நிலை அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி செய்யணும். நல்லா படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு கல்வி வரலன்னா, இப்போ அடிப்படை கல்வியாக இருந்த இரண்டாம் பாவகம் உயர்கல்வி அப்படிங்கிறத முதல் டிகிரி நாலாம் பாகம்னு சொல்லணும், செகண்ட் டிகிரி ஒன்பதாம் பாவகம், ஒரு டிப்ளமோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம படிக்கிறோன்னா அது ஏழாம் பாவகம், நம்ம ஒரு பிஹெச்டி அறிவு சார்ந்த பிஹெச்டி ஐந்தாம் பாவகம்னு சொல்லக்கூடியது, நம்ம ஆராய்ச்சி புது கண்டுபிடிப்பு சார்ந்த பிஹெச்டி எட்டாம் பாவகம்னு சொல்லக்கூடியது, ஒருத்தர் வந்து நிர்வாக கல்வி அப்படின்னா பதினொன்றாம் பாவகம். இந்த மாதிரி நிறைய பாவங்கள் இருக்குது. அவங்க என்ன படிக்கிறாங்கன்னு முதல்ல கேட்டுக்கணும். அந்த பாவகத்திற்கு பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானம்ங்கிறது ஒன்பதாம் பாவகம். அப்போ அந்த பாவத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு கோச்சார கேது வந்தாலோ கோச்சார சனி வந்தாலோ அவங்களுக்கு திடீர்னு படிப்பில் ஒரு மந்த நிலை கண்டிப்பாக உருவாகும். அவங்க ஜாதகத்தில் கிரக நிலை எவ்வளோ நல்லா இருந்தாலுமே திடீர்னு ஒரு மந்த நிலை உருவாகும். இது ஒரு நீண்ட கால வருட கிரகங்களாக இருக்கும் பொழுது இவங்களால் அந்த தூக்கம் தூக்கமாக வருது, இந்த கல்வி புக்கு மேலே ஒரு நாட்டம் போகாமல் இருக்கிறது, எவ்வளோ படித்தாலும் நமக்கு அந்த படிப்பு மேலே ஒரு எண்ணம் வராமல் இருக்கிறது, இப்படி தோணும். எரிச்சல், சின்ன சின்ன எரிச்சல்கள் வரும். ஐயோ எதுக்கு டியூஷன் போகணும், எதுக்கு படிக்கணும், இந்த மாதிரி சின்ன சின்ன எரிச்சல்கள் வர்றது அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். பொதுவாக போட்டித் தேர்வுகள் கூட இவங்க வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் கவனம் செலுத்தாதனால மார்க்கு குறையிறத நாங்கள் கவனிக்கிறோம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி தடை கிரகங்கள் வரும் பொழுது இவங்க பிள்ளையார் கோயிலுக்கு போய் வாரம் ஒரு முறை வித்யா கணபதியேன்னு சொல்லிட்டு பிள்ளையாரை மனசார ம வேண்டிக்கிட்டு அந்த பிள்ளையாருக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் அபிஷேகம் நீர்னால அபிஷேகம் பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் வீட்டில் நீலா சரஸ்வதி அப்படின்னு ஒரு மந்திரத்தை நீங்கள் யூடியூப்பில் போட்டவே வரும், இல்லை அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நீலா சரஸ்வதி மந்திரம், இது வந்து ஒருத்தருக்கு ஷார்ப் மைண்டை கொடுக்கக்கூடியது, நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடியது. இது காலையில் எழுந்த உடனே அதை வீட்டில் போட்டு ஓட விடணும். அதேமாதிரி இரவு அந்த குழந்தைங்க தூங்குறதுக்கு முன்னாடியும் இதை கேட்டுட்டு தூங்கலாம். அதுக்கடுத்து இந்த சர நீலா சரஸ்வதி மந்திரம் இல்லாமல் சரஸ்வதி மந்திரமும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் குழந்தைங்களுக்கு டெய்லி அவங்க ஒரு பன்னிரெண்டு முறை, காலையில் ஒரு பன்னிரெண்டு முறை, இரவு ஒரு பன்னிரெண்டு முறை நீங்கள் சரஸ்வதி காயத்ரி மந்திரத்தை அவங்க சொல்லிட்டு தூங்குறது, இந்த ஹயக்ரீவர் மந்திரம், இதையெல்லாம் வந்து அவங்க தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வரணும். ஹயக்ரீவர் கோயிலுக்கு வாரம் ஒரு முறை போய் அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரதும் கூட கோவில் வந்து ரொம்ப தூரமாக இருக்குது, போக முடியலை, இல்லை நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், இங்கே ஹயக்ரீவர் கோவில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஹயக்ரீவர் படம் வாங்கி வச்சுட்டு ஏலக்காய் நீங்கள் அவங்களுக்கு படையலாக போட்டு அந்த படையல் போட்ட ஏலக்காய் எடுத்து வாரம் ஒரு தடவை ஏதோ ஒரு உணவை அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாம். இப்படி பண்ணிட்டு வரும்போது இவங்களுக்கு ஷார்ப் memory, ஷார்ப் மைண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இவங்களுக்கு அழகாக இயற்கையாகவே அந்த கிரகத்தோட தோஷங்கள் வந்து விலகி இவங்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது உங்களுக்கு ஒரு டிப்ஸ் இது. இல்லைன்னா jadagam பார்த்து பிரசனம் பார்த்தும் நீங்கள் படிக்கலாம். பாமர தோஷம்ங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் ஒரு பிரசனம் பார்க்கும்போது விழுந்தாலுமே இவங்க முன்னோர்கள் வந்து கல்விக்கு தடை பண்ணினது, இல்லை கற்ற கல்வி முற்பிறவியில் ஒழுங்காக அடுத்தவங்களுக்கு கன்வே பண்ணாமல் சொல்லி கொடுக்காம இருந்தது, இதனால் இப்பிறவியில் இந்த தோஷம் ஏற்பட்டு திடீர்னு இவங்க படித்தது மறந்து போயிடும், எக்ஸாம் டைமில் மறந்து போயிடுது, ஸ்ட்ரைக் ஆகாது, எழுது எழுதுறதுக்கு ஸ்ட்ரைக் ஆகாது. இந்த மாதிரி குறைபாடுகள்லாம் கூட வர ஆரம்பிக்கும். இந்த தோஷங்களை முறைப்படி ஒரு பிரசனம் பார்த்து தெரிஞ்சு இவங்க அந்த தோஷங்களுக்கு நிவர்த்தி பண்ணும் பொழுதும் இவங்களுக்கு சிறப்பாக படிப்பாங்க. கல்வி நிலையில் கடைநிலையில் இருக்கிறவங்க கூட ஒரு நல்ல மதிப்பெண் எடுத்து உயர்ந்த ஒரு உயர்ந்த நிலைக்கு போகிறத வந்து நாங்கள் கண்கூடாக பார்க்குறோம். அதனால் ஒவ்வொரு பெற்றோரும் வந்து அவங்கள டியூஷன் அந்த மாதிரி விஷயங்களுக்கு கவனம் செலுத்துறது, நல்ல பள்ளி நல்ல ஸ்கூலில் கவனம் செலுத்துறது கூட இந்த மந்திரங்களும் ஷார்ப் மைண்டு வர்றதுக்கான வலது மூளை வேலை செய்கிறதுக்கான ஒரு சில உணவுப் பொருட்கள் எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி ஜோ ஜோதிடம், jadagam, பிரசன்னங்கள் மூலியமாகவும் அவங்களுக்கு தீர்வு கண்டுபிடிச்சி நீங்கள் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை அவங்களுக்கு கொடுக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் இந்த சேனலை இது வரைக்கும் பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி இனிமேலும் பார்த்து ஆதரவு கொடுக்கணும். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.